புள்ள பெத்துட்டல தவிர ஒன்றுமே தெரியல. ரெண்டாவது விஷயம், அவங்க அம்மா அடுத்தது ஆப்ரேஷன் வேறு பண்ண போகிறாங்க மேடம். அதுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியல. நல்லா வெயில் அடிக்குதுன்னு காலையில் வெளியில் தூக்கிட்டு வந்தாங்க. சரி சன்லைட்டு கொஞ்சம் பட்டுட்டு மேலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்னா ஒரு 10 செகண்ட் கூட ஆகல, அதுக்குள்ளே வெயில் மறந்து போச்சு.
சரியான மழைங்க இங்கெல்லாம்.
ஆமாம், மழை வேற சொல்லியிருக்காங்க போல். நான் வந்த வேலை ஒன்று இங்கே கடைசியில் முகாம் போட்டிருக்காங்க. எந்த ஒரிஜினலும் எடுத்துகிட்டு வரல. எல்லாம் ஒரிஜினல் இருந்தால் தான் அந்த 1000 ரூபா பணத்தை வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. வேறு வழி இல்லை, இன்னையோட முடிதான். சரி அதை பார்த்துக்கலான்ட்டு நானும் கிளம்புறேன். முக்கியமாக வந்த காரணம் இன்னொரு காரணங்க. அதை பாருங்க, இந்த செடியெல்லாம் பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன். இருங்க காட்டுறேன். இது ஒன்று வந்திருக்குங்க, இந்த ப்ளூடூத்து. நானும் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக இது பண்ணி இப்போ தான் இதை வாங்கினேன். அதை எடுக்கிறதுக்காக மெயினாக வந்தேன். உள்ளே வந்து இந்த குழந்தையோட துணியெல்லாம் மாட்டுறதுக்கு ஹேங்கர் வாங்கிட்டு வர சொன்னாங்க. இங்கே பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட் இருக்குது, இப்போ அதை தான் வாங்க போயிட்டுருக்கேன். வாங்கிட்டு தான் வீட்டில் போய் துணியெல்லாம் எடுக்கணும். ஓவராக சவுண்டாக இருக்குது, அப்படியே அங்கே போயிட்டு வாங்கிட்டு வர சொன்னாங்களா வீட்டில், அதுக்காக வாங்கியிருக்கேன். போயிட்டு இந்த கிளாத் மாதிரி ஏதோ மூளை மூலிகை வச்சு இதில் கொடி கட்டி காய போட போகிறாங்களாம். ஆணி அடிச்சா செவுரு என்ன போடல, அதுக்காக வாங்கியாச்சுங்க. அடுத்தது கிளம்புறேன். ஏதோ ஒரு அண்ணன் வெடி வாங்கணும்னு சொன்னார், அவருக்கு போய் என்னென்னு பார்த்துட்டு அடுத்தது நான் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போகணும். எல்லாத்தையும் எடுத்தாச்சுங்க. எடுத்துகிட்டு அவ்வளோதான், வீட்டெல்லாம் போட்டுட்டு இதுக்கு மேலே கிளம்ப வேண்டியதுதான். ப்ரெட்டு வாங்கிட்டு வர சொன்னாங்க, 2 ப்ரெட்டு போய்ட்டு வாங்கிட்டு போகிறேன். பாருங்க, மழை ரொம்ப மழை வர மாதிரி அவ்வளோ சீக்கிரமாக கிளம்பலான்ட்டு கிளம்பிட்டேன். நினச்ச மாதிரி மழை செம்மையாக பெய்யுதுங்க. அதான் வந்து ஓரமாக ஒதுங்கி நிற்கிறேன். இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல, செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு. நான் முடிச்சு வரேன். மழை ஓவராக போயிடுச்சுங்க. பாருங்க, இப்போ தான் லேசாக விட்ட மாதிரி இருக்குது. அதான் தெரிஞ்ச அண்ணன் கடையில் ஒருத்தர் கடையில் வந்து அப்படியே ஒதுங்கி நிற்கிறேன். மிச்சர் வேறு திடீர்னு குள்ளே வாங்கிட்டு சொன்னாலா சிவாவுக்கு எதுவுமே சாப்பிடலன்னு அழுகிட்டே இருக்கானா. அதான் அப்படியே வந்து ஒரு அரை கிலோ மிச்சர் வாங்கிட்டு அப்படியே அப்புறம் தான் கிளம்பணும். மழை விட்ட மாதிரி இருக்குது. இதுக்கு மேலே சருன்னு ஓடிடணும். அப்படியே வீட்டுக்கு போயிட்டு விளாக கண்டி பண்ணுறாங்க. இந்த ரோட்டில் போனால் நார்மல் டெலிவரியே ஆகிடும் போல இருக்கு, அப்படி கிடக்கு ரோடு எங்கள் ஏரியாவில். வீட்டுக்கு வந்துட்டேங்க. உண்மையிலேயே இந்த விளாக்லாம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வண்டியும் ஓட்டிக்கிட்டு விளாகும் எடுத்துக்கிட்டு ஒரு வேலையும் செய்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பாருங்க, வந்த உடனே அவன் எதை எடுத்து போகிறான், எப்போ வந்தால் என்னன்னு கேட்கல, இந்த எடுத்து சொட்டுற மாட்றான். ஸ்டைலாக இருக்குப்பா. ஏய், கடைசியில் என் பொண்டாட்டி சொன்ன முக்கியமான வேலையை நான் செய்யவே இல்லைங்க. தோசைக்கல் எடுத்துகிட்டு வர சொன்னேன், அதை எடுக்காமல் வந்துட்டு நான் மட்டும் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டேன். ஏன் மாதிரி ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கு வர வர. வீட்டு உள்ளே துணியெல்லாம் காய வச்சுட்டோம், வெளியில் காய வைக்கக்கூடாதுன்னு.
அதுலயே
இந்தாம்மா, நான் வாங்கிட்டு வர மாட்டேன் தான் நினச்சேன். அதே பசிச்சுட்டே இருக்காங்க அடிக்கடி. அதனால ப்ரெட்டும் சிவாவுக்கு மிச்சரும் வாங்கிட்டு வந்தேன். முக்கியமாக தோசைக்கல் எடுத்துட்டு சொன்னாங்க தான் மறந்துட்டேன், வெளியிலேயும் உள்ள சொல்லிட்டேன்ல. அப்புறம் சிவாவுக்கு இந்த சொட்டு, எனக்கு ஒரு சட்டை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எல்லா வீடியோலும் ஒரே சட்டை இருக்கனால மாற்றி போடலான்ட்டு. இந்த ஆங்கரை பார்த்துட்டு என்னமோ சொல்கிறாங்க, ஆங்கர் வேணும் தான். என்னது, யார் நான் அறிவு கட்டணும்?
அறிவு கொட்டம். இது அட்டாச்சு தனியாவும் இருக்கு.
ஆமாம், தனியெல்லாம் கிடைக்கலங்க. இல்லை, எல்லாமே 1-2 பீஸ் தான் இருந்தது. இதுதான் நிறையா இருந்ததுன்னு வாங்கிட்டு வந்தேன்.
அதான் ஒண்ணு ரெண்டு பீஸ் அப்படி வாங்கிக்க வேண்டியதுதானே.
ஆமாம், நான் என்ன பண்ணுறது? இவரை பாருங்க. என்னப்பா கில்லி விஜயா?
இது என்ன சட்டை
கில்லி விஜயா நீ?
ஒண்ணு கூட உருப்படியா செய்யல மாமா. அந்த பிரெட் தான்.
மழை பெஞ்சதுங்க. எங்கள் அம்மா இதை பாருங்க, முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க.
என்னது?
காலையில் கேட்ட சாம்பார் வைக்க அது வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு கொசு தட்டு வந்தாங்க.
நான் என்னத்த சொல்றேன் மாமா, உன்னை கேட்க சொல்லிச்சா?
அதே போகிறாங்களா மழை பெஞ்சு இங்கே வந்து இவங்க வித்தியாசமாக வந்து பகல் ஃபுல்லாக தூங்குறாங்க, நைட்டு ஃபுல்லாக கத்துறாங்கங்க.
வேற இடி இடிக்குது, அப்புறமே நான் போட்டு விடுறேன்.
ஆமாம், இடி இடிக்குதுவா இப்போ வேற பாரு, இதாகிடும். உண்மைக்கே இடி இடிச்சா ரொம்ப டேஞ்சராக இருக்குங்க.
அப்புறம் நான் போடுறேன்.
ஃபோனை யூஸ் பண்ணக்கூடாது. வீட்டு உள்ள பிரச்சனை இல்லை, வெளியில இருந்தால் ரொம்ப இதாச்சிடணும்.
நீ மறக்காம இப்பவே தோசை.
சேட்டை ரொம்ப தாங்க முடியலைங்க, ரொம்ப துரு துரு துருன்னு இருக்காங்க. எல்லாத்தையும் சொன்னாங்க. நான் வீட்டுக்கு வந்து என்ன தான் சொல்கிறாங்க, வீட்டில் ஏதோ காய் இல்லைன்னு, அதனால் ஏதோ சாம்பார் மாதிரி போட்டு மழை செம மழை பிடிச்சிச்சு. வண்டியை தள்ளலான்னு பார்க்குறேன், அதுக்குள்ளே செம மழை பெய்யுது. அப்புறம் மழை நாள் ஆரம்பிச்சு, ரொம்ப கஷ்டம்தாங்க. தீபாவளி வேறு வந்துருச்சுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம ரொம்ப ஒரு இதாக இருக்குது. இப்போ வந்து இவ்வளோ இதெல்லாம் முடிஞ்சிருக்கா, இதுக்கப்புறம் தான் தீபாவளி எப்படி இருக்கும்னு தெரியல. அப்புறம் எப்படியும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் சகலா இருக்கார்ல, அவர் வீட்டிலேருந்து வருவாங்க. அதாவது ஒய்ஃபோட அக்கா வீட்டில் அவங்களாம் வருவாங்க. வந்தாங்கன்னா இந்த வருஷம் தான் தீபாவளி. உண்மையிலேயே இந்த வருஷம் தாங்க எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதுன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு வண்டியை தள்ளி விட்டு வந்துடும், மழை அதிகமாகிடுச்சு. அவங்க எல்லாம் உள்ளே ஃபோன் பேசிட்டு உட்காந்துருக்காங்க. ஃபுல்லாக இப்போ தான் கொஞ்சம் சுட சுட இது பண்ணி கொடுத்தாங்க, சாப்பிட்டாலாட்டுக்கு. அப்புறம் குழந்தைக்கு எல்லாம் இது பண்ணிவிட்டு படுத்துருக்குறாங்க. குழந்தையுமே வந்து பகல் ஃபுல்லாக தூங்குது, நைட்டில் தான் ரொம்பவே கத்துது. கொசு வேற இங்கே அதிகமாகிடுச்சு மழை பெய்யறதுக்கு. அதுக்கும் பக்கத்தில் காட்டில் இருந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்துடுது. என்ன தான் ஜன்னலை மூடி வச்சாலும் குழந்தைய கடிச்சிக்கிடுச்சு. அது வேறு கொஞ்சம் கொஞ்சம் புள்ளி புள்ளியாடு. இந்த ரூமில் தான் நான் படுக்கிறேன் நைட். இங்கே ரொம்ப மோசமாக கடிக்குது. நான் எந்திரிச்சு பாதி நேரத்துக்கு மேலே உள்ளே ஓடி போய் படுத்துக்கிட்டேன். இது அப்படியே போயிட்டு என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம். ஃபுல்லாக வேறு தான் சாப்பிட்றோம். அவளுக்கு வேறு அப்பப்போ அந்த வலி வந்துகிட்டே இருக்குது போல். டெலிவரி பெயினில் பாதி பெயின் இருக்குங்கிறா, அது ஆச்சரியமாக இருக்குது. டேப்லெட் போட்டால் கண்ட்ரோல் ஆகிடுதுங்க. டேப்லெட் போடும்போது நல்லாயிருக்கு, மற்ற டைமில் அப்படி தான் ஒன்றும் சொல்ல முடியாது. அப்படி இப்படி தான் உட்காந்துருக்கா. அடுத்தது ஆப்ரேஷன் வேறு பண்ண போகிறாங்க மேடமு. அதுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரில. இன்னும் புரியல. இவன் வேற அவ கூட போட்டு போடுறாங்க, கத்திக்கிட்டே இருக்கிறாங்க பாப்பா வேற. இப்போ தாங்க மாத்திரைலாம் போட்டுட்டு இருக்கிறா. அதே மாத்திரை அவளுக்கு போட தெரில. இப்போ இன்னையோட எத்தனை நாள், 2-3 நாள் ஆயிடுச்சு வீட்டுக்கு வந்து. 2-3 நாளாக மேடம் வந்து 2 வேளையும் மாத்திரை போடுறாங்க. ஆனால் 2 வேளையுமே வந்து ஞாபகம் வச்சுக்க முடியல. என்னை கூட்டு கூட்டு எடுக்க சொல்லிட்டு இருக்கிறா. ஆ சிவாலாம் நேரத்துலேயே படுத்துட்டாங்க. இவங்க தான் இன்னும் வந்து கத்திகிட்டே இருக்காங்க. இவங்க அப்புறம் எங்களுக்கு நைட் ஷிஃப்ட் வச்சுருக்காங்க போல். விடிய விடிய தூங்காமல் தான் உட்காந்துருக்கணும். கீழே போட்டால் கத்துறாங்க, மேலே எடுத்து வச்சா கத்த மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஏங்க இப்போ வந்து புள்ள பெத்துட்டல தவிர ஒன்றுமே தெரியல. ரெண்டாவது விஷயம், அவங்க அம்மா தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறாங்க. இவங்க வந்து சும்மா உட்காந்துருக்குறாங்க, அப்பப்போ தூக்கி பால் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். கேட்குறா, இப்படியே எத்தனை நாளைக்குமா கத்திட்டு இருப்பாங்க அப்படின்னு கேட்குறா. நீ எதுக்கு தான் பெற்றுருக்கான்? மொதல் குழந்தையுமே அப்படி தான். இங்கேயே தான் ரொம்ப நாள் இருந்ததுனால அவங்க ஒன்றுமே செய்யலை. இப்பயுமே எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிறாங்க, இவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்க. உட்காந்து கிடக்க தான் வேலையை வச்சுருக்காங்க.
இன்றைக்கி நான் சாமி ரூமில் தாங்க படுக்கிறேன், என்னால் முடியல. ஏன்னா நேற்றே வந்து சுல்லாங்கடி தாங்க முடியாமல் நான் நடுராத்திரி ஒரு 2 மணி 2:30 இருக்கும் ஓடியாந்து இங்கே படுத்துக்கிட்டேன். அந்தளவுக்கு அங்காண்ட சுல்லாங்கடிக்குதா, அதனால் குழந்தைய கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த கொசுவலை போட்டு வச்சுருக்காங்க. அது இல்லாமல் குள்ளாய்க்கு வந்து நார்மல் டெலிவரிங்கிறதால ஒரு 3 நாளைக்குள்ளே எந்திரிச்சு உட்காந்து இயல்பாயிட்டா. ஆப்ரேஷனாக மட்டும் இருந்ததுன்னா 15 நாளைக்கு எந்திரிக்கவே முடிஞ்சிருக்காது. இப்போ என்னென்னா ரெண்டாவது ஆப்ரேஷனும் பண்ண போகிறான். அதான் சொன்னேன்ல, ஃபேமிலி பிளானிங் குடும்ப கட்டுப்பாடும் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் 15 நாள் கிட்டத்தட்ட அவங்க அம்மா வந்து இங்கே ஒரு 1.5 மாதம் பக்கமாக இருக்க மாதிரி இருக்குது. அவங்களுக்கு ரொம்பவே நஷ்டம். அதான் என்ன பண்ணேன்னு தெரிலங்க. சரி, இன்னொரு பிளாகில் மீட் பண்ணலாம். நாளைக்கு வந்து வீடியோ கண்டிப்பாக பண்ணுறேன். வாங்க.